Hi, Vanakkam friends, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் fish and egg rolls தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்கோ, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே இந்த கறி செய்கிறதுக்கு முதல்ல நான் இதில் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு அவித்து தோலுரித்து நான் கையால் மசித்து வச்சிருக்கிறேன். அதே நேரம் நான் எட்டு egg and fish roll செய்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஆனபடியாக நாலு முட்டை ஹார்ட் பாயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் hundred and forty five gram tin fish, tuna tin fish எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் ஸ்ரீலங்கன் டின் fish போடுறண்டாலும் போட்டுக்கொள்ளலாம். இதை கூட்டி குறைத்து கூட போடலாம். உருளைக்கிழங்கை குறைச்சி உங்களுக்கு fish கூட வேணுமெண்டா இப்படி போட்டுக்கொள்ளலாம். இதை எடுத்து தனியாக வச்சிருக்கிறேன். அகன்ற பாத்திரத்தை இப்படி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கிறேன், அந்த உள்ளுக்கு வைக்கிற கறி செய்கிறதுக்காக. இப்போ கடுகு நான் ஜெலோ மஸ்டர்ட் தான் போடுறேன். நீங்கள் கலரை பார்த்து என்னன்னு யோசிக்க வேண்டாம். கடுகு போடுறேன். அதோட தேவையான அளவு பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். அதோட நற்சீரகமும் கொஞ்சம் சேர்க்கிறேன். சின்னதாக வெட்டி வச்சிருந்த வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகாய் கொஞ்சமும் சேர்க்கிறேன். அதோட கருவேப்பிலை. பெருசாக நீங்கள் க தாளிக்க ஒவ்வொன்றும் தாளித்து எடுக்கிறதுக்கு கணக்க நேரம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் உடனடியாகவே இது எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளலாம். இதில் வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதமாக வந்துட்டுது. இப்போ இஞ்சி விழுது அரைத்தது, அதோட பூண்டும் அரைத்தது போடுறேன். நீங்கள் எப்பவுமே fish சமைக்க கொஞ்சம் மஞ்சள் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த மீன் வாடை வந்து பெரிதளவு இல்லாமல் இருக்கும். தேவையான அளவு மஞ்சள் நான் இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன்.
இதில் ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறேன். அதே நேரம் ரெண்டு டீஸ்பூன் கறித்தூள், அதாவது மிளகாய் பொடி கறித்தூள் வந்து நான் சேர்க்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் மிளகு பவுடர், பெப்பர் பவுடர் நான் சேர்க்கிறேன். இது எல்லாத்தோடையும் தேவையான அளவு உப்பு. இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் போடுறேன், பிறகு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கொள்ளுவேன். பாருங்க, இப்போ இந்த தூளுண்ட பச்சை மணம் போகும் வரையும் ஒருக்கா சூடு பண்ணுங்கோ. இதை லோ ஹீட்டில் வச்சே செய்து கொள்ளுங்க. இப்போ தூள் வந்து எரிந்து போகாமல் இருக்கும். எங்களுக்கு இந்த கறி வந்து நல்ல தண்ணி கறியாக வைக்க வேணும் இல்லை, எங்களுக்கு இனி இல்லைன்னா தண்ணி எல்லாம் இல்லாமல் பிரட்டலாக தான் வர வேணும். ஆனால் அதை கம்பைனாக பைண்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு கொஞ்சமாக நான் இதில் தண்ணி சேர்க்கிறேன். இப்போ மசித்து வைத்திருந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்க்கிறேன். அதை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கறியை இதில் பிரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த உருளைக்கிழங்குண்ட வெள்ளத்தன்மை இல்லாத வரைக்கும் நீங்கள் கலந்தீங்களா கூட நல்லம். அப்படின்னா அந்த உப்பும் சேர்ந்து விடும். நான் இன்னும் கொஞ்சம் உப்பு இதில் சேர்க்க போகிறேன். பாருங்க, இப்போ இந்த இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் மிளகு தூளும் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு அதோட ஒரு கொஞ்சமாக உப்பும் இதில் சேர்க்கிறேன். சேர்த்து இப்படி ஒருக்கா சும்மா நீங்கள் இதை பிரட்டிட்டு இந்த கலவைக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுங்கோ. இந்த டியூனா கலவையையும் வடிவாக சம அளவாக வார மாதிரி இதுக்குள்ளே பிரட்டி கொள்ளுங்கோ. எங்களுக்கு உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட இருக்கிறது நல்லது மாதிரி இருந்தபடியாக நான் கூட போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கும் எடுத்து அவிச்சு போட்டு கூடினதாக மீன் துண்டுகளை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
பாருங்கோ, அந்த டியூனா போட்டு அந்த கலவை எங்களுக்கு நல்ல திக்காக ரெடி ஆகிட்டுது. இப்போ இதை நீங்கள் இறக்கி ஆற வைக்கலாம். அதுக்கு முதல்ல ஒருக்கா உப்புன்ற டேஸ்ட்டையும் பார்த்துக்கொள்ளுங்கோ. இப்போ இந்த அவித்து வைத்திருக்கிற முட்டையை நான் ஹாஃபாக வெட்டி வைக்க போகிறேன். இப்போ இதில் ஒரு கப் மாவு எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். அதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி எட்டு rolls செய்கிறதுக்கு தான் நான் இதை அளவான கறியெல்லாம் வச்சிருக்கிறேன். ஆனபடியாக இந்த இவ்வளவும் வடிவாக காணும். எங்களுக்கு எட்டு ரோல்ஸுக்குரிய அந்த ஷீட்டை நான் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை விட்டு இதை அந்த ஷீட் செய்கிறதுக்கு தேவையான பதத்துக்கு கரைத்து எடுக்க போகிறேன். கட்டிகள் இல்லாமல் இருக்கிறது மிகவும் நல்லது. பாருங்க, இது கொஞ்சம் எலாஸ்டிக் மாதிரியான ஒரு டைப்பில் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். எங்களுக்கு சாதாரண தோசமாக கரைக்கிறதுக்கு வார பதத்துக்கு வந்தாலே போதுமாக இருக்கும். இப்போ இந்த சட்டியை அடுப்பில் வச்சு இப்படி ஒரு கிச்சன் டவலோ என்னத்துலையாவது கொஞ்சம் எண்ணெயை எடுத்து, நீங்கள் எண்ணெய் ஊற்றி எல்லாம் சுட தேவையில்லை, இப்படி துடைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு அளவான தோசைக்கு ஏற்ற அளவில் எடுத்து இதை நீங்கள் ஆக மெல்லிதாக இல்லாமல் எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி பாருங்கோ, இதை நீங்கள் திருப்பி போட்டு எடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த ஒட்டுற தன்மை வேணும். நாங்கள் சுற்றி அந்த ரோல்ஸை சேர்த்து ஒட்டுறதுக்கு லோ ஹீட்டில் வச்சுக்கொண்டு அந்த சுட்ட தோசையை நீங்கள் எடுத்து இதில் வச்சு உடனேயே நீங்கள் அந்த கறிகளையும் உடனடியாகவே இப்போ அந்த நாங்கள் செய்த கறியையும் வச்சு எடுத்து வச்ச பாதி முட்டையை இப்படி நீங்கள் கவிழ்த்து வச்சுக்கொள்ளுங்கோ. உங்களுக்கு சதுரமாகவோ அல்ல நீள் சதுரமாக செய்கிறது கூட நல்லம். ஸோ இந்த முட்டையை அதில் நடுவில் வடிவாக இதை சதுரமாக எடுத்துட்டு இதை அப்படியே பாருங்க, இப்படி நாங்கள் அடுத்த பக்கம் போடாதபடியாக ஒட்டி விட்ட உடனே நிற்கிது. இப்படியே மற்ற சைட்டையும் பாருங்க வடிவா இப்படியே நீங்கள் பிடிச்சி இறுக்கி பிடிச்சினீங்களான்னு சொன்னீங்க, அப்படியே அது ஒட்டுப்பட்டு வந்துடும். பாருங்க, வடிவாக ஸ்டிக் பண்ணுது. இப்படி ஒவ்வொரு தோசையாக எடுத்த உடனே நீங்கள் செய்து இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளுங்கோ. பாருங்க, இதில் ஆறு ரோல் சுற்றி வச்சிருக்கிறேன். இந்த ரோலுக்குள்ள ரெண்டு பாதியை வச்சு செய்தேன்னா குயிக்காக செய்கிறதுக்காக. முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுங்கோ. நான் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக ரெண்டு முட்டை போட்டு அடிக்கிறேன். மஞ்சள் கருவும் சேர்த்து தான் எடுத்துக்கொள்ளுங்கோ. இதில் எல்லாம் பாருங்கோ, இப்படி பிரெட் க்ரம்பில் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கோ, இதுதான் நான் இன்றைக்கு செய்த fish and egg roll. நீங்களும் செய்து பாருங்கோ. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்மைல் பி பாசிட்டிவ் என்ற என்னுடைய சேனலுக்கு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் thank you, bye.